ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டை ராயாஜி குளக்கரை தெருவில் அருகில் அமைந்துள்ள வயது முதிர்ந்தோர் குழந்தை இல்லத்தில் 7ஆம் ஆண்டு நல உதவி வழங்கும் விழா நடைபெற்றது. இந்த அற்புதமான நிகழ்ச்சி ஏற்பாடு செய்து சிறப்பாக நடத்தி வரக்கூடிய டி. அருள்ஜோதி ஷர்மிளா அவர்களை வந்திருந்த விருந்தினர்கள் மனதார பாராட்டி இந்த நிகழ்ச்சி தற்போது தொடங்கி நடைபெற்றது. நம்முடைய சிறப்பு செய்தி திரு முரளியோடு இந்த தொகுப்பு விளக்குகிறது.
வாலாஜாபேட்டை வயது முதிர்ந்த குழந்தைகள் கருணை இல்லத்தின் சார்பாக இன்று 7ஆம் ஆண்டு நல உதவி திட்டம் வழங்கும் விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்நிகழ்வின் சிறப்பு அழைப்பாளராக சிறப்பு விருந்தினர் MS Sathyaprasad, ex deputy collector, Tiruvallur district நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார். வந்திருந்த சிறப்பு விருந்தினர்களை வரவேற்று முதல் நிகழ்வாக வாலாஜாபேட்டை சௌராஷ்டிரா சபா தலைவர் ஜி.வி. பாலாஜி மற்றும் உறுப்பினர்களை கௌரவிக்கும் நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து ஸ்ரீ சீதா லக்ஷ்மண அனுமன் சமேத ஸ்ரீ ராமச்சந்திர சுவாமி தேவஸ்தானத்தின் சார்பாக அறங்காவலர் திரு நரசிம்மையா மற்றும் உறுப்பினர்களை கௌரவித்தார்கள். மூன்றாவது நிகழ்வாக இந்த ஆண்டில் எங்கள் இல்லத்தில் வயது முதிர்ந்த குழந்தைகள் ஒருவேளை மதிய உணவு வழங்கியவர்களுக்கு கௌரவிக்கும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. அவர்களுக்கு கொண்டா மல்லிகா, குப்பல்லு சுரேஷ், திரு சசி, திரு வினோத் அவர்கள் ஒருவேளை உணவு வழங்கியவர்களுக்கு மரியாதை செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து வயது முதிர்ந்த குழந்தைகளுக்கு நல உதவி வழங்கும் திட்டம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பிற்பகல் இன்றைய நிகழ்வின் தும்பின் திரு முரளி சிங்கப்பூர் அவர்கள் மதிய உணவு வழங்கினார்கள். அதனை பொறுப்பேற்று திரு முரளி கீதா தம்பதியினர் சிறப்பான முறையில் உணவு சமைத்து அளித்தனர் அனைவருக்கும். இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்திய வயது முதிர்ந்த குழந்தைகள் கருணை இல்லத்தின் திரு அருள்ஜோதி சர்மிளா அவர்கள் அனைவர்களையும் வரவேற்று நன்றி உரை தெரிவித்தனர். கருணை இல்லத்தின் சார்பாக இன்று 7ஆம் ஆண்டு நல உதவி திட்டம் வழங்கும் விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்நிகழ்வின் சிறப்பு அழைப்பாளராக சிறப்பு விருந்தினர் MS Sathyaprasad, ex deputy collector, Tiruvallur district நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார். வந்திருந்த சிறப்பு விருந்தினர்களை வரவேற்று முதல் நிகழ்வாக வாலாஜாபேட்டை சௌராஷ்டிரா சபா தலைவர் ஜி.வி. பாலாஜி மற்றும் உறுப்பினர்களை கௌரவிக்கும் நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து ஸ்ரீ சீதா லக்ஷ்மண அனுமன் சமேத ஸ்ரீ ராமச்சந்திர சுவாமி தேவஸ்தானத்தின் சார்பாக அறங்காவலர் திரு நரசிம்மையா மற்றும் உறுப்பினர்களை கௌரவித்தார்கள். மூன்றாவது நிகழ்வாக இந்த ஆண்டில் எங்கள் இல்லத்தில் வயது முதிர்ந்த குழந்தைகள் ஒருவேளை மதிய உணவு வழங்கியவர்களுக்கு கௌரவிக்கும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது.
அவர்களுக்கு கொண்டா மல்லிகா, குப்பல்லு சுரேஷ், திரு சசி, திரு வினோத் அவர்கள் ஒருவேளை உணவு வழங்கியவர்களுக்கு மரியாதை செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து வயது முதிர்ந்த குழந்தைகளுக்கு நல உதவி வழங்கும் திட்டம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பிற்பகல் ஒரு இன்றைய நிகழ்வின் தும்பின் திரு முரளி சிங்கப்பூர் அவர்கள் மதிய உணவு வழங்கினார்கள். அதனை பொறுப்பேற்று திரு முரளி கீதா தம்பதியினர் சிறப்பான முறையில் உணவு சமைத்து அளித்தனர் அனைவருக்கும். இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்திய வயது முதிர்ந்த குழந்தைகள் கருணை இல்லத்தின் திரு அருள் ஜோதி சர்மிளா அவர்கள் அனைவர்களையும் வரவேற்று நன்றி உரை தெரிவித்தார்.
PRD தங்கம் வலைதள செய்தி.